السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையினால் சுபுஹு தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த சபையிலே நாமெல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் ஏராளமான நன்மையான காரியங்கள் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அந்த நன்மையான காரியங்களில் எதையுமே நாம் அற்பமாக கருதிவிடக்கூடாது என்றும் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. சின்ன காரியம்தான், இதை நீங்க அலட்சியமா இருந்துடாதீங்க. அந்த சின்ன காரியத்தை நீங்கள் செய்தாலும் நன்மையான காரியம் என்று நீங்கள் என்ன செய்தாலும் அதற்கு அல்லாஹ்விடத்துல பெரும் கூலி உண்டு என்று நன்மையான காரியத்தை செய்வதற்கு அதிகம் இஸ்லாம் ஆர்வமூட்டுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், தன்னுடைய சகோதரர் ஒரு முஸ்லிமையோ ஒரு தன்னுடைய சகோதரியை பார்த்து மலர்ந்த முகத்தோடு அவரை சிரிச்சு நாம பார்க்கிறோமா இல்லையா, இதுக்கு கூட இஸ்லாம் நன்மையை சொல்லித் தருகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது இந்த செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு 5122வது செய்தியாக. இந்த செய்தியை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னிடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அபூதர் சொல்றாங்க, என்னிடத்துல தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ வலவு தல்கா அஹாக பி வஜ்ஹி தல்கின். நல்லறங்களில் நீ எதையுமே ரொம்ப அற்பமா கருதி விடாதே. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நல்ல காரியங்களில் எதையுமே நீ அற்பமா கருதி விடாதே சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எந்த அளவுக்கு உம்முடைய சகோதரரை மலர்ந்த முகத்துடன் நீர் சந்திப்பதாக இருந்தாலும் சரி, அதுக்கு கூட அல்லாஹ் என்ன செய்வான், உனக்கு நன்மையை தருவான். அதனால் எதையுமே நீங்க என்ன செஞ்சாதீங்க, அற்பமா கருதி விடாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, சிரிச்சா நன்மைங்க. ஒரு சகோதரரை பார்த்து சிரித்தால் நன்மை என்று சொல்லக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மார்க்கத்தில் நாம் இருக்கிறோம் பார்த்தீங்களா? ஒரு சகோதரர் வராரு, நல்ல எண்ணத்தோடு புன்னகித்து மலர்ந்த முகத்தோடு, நல்லா இருக்கீங்களா, உங்களுடைய வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு, குடும்பத்தார் எப்படி இருக்கிறாங்க, இப்படி கேட்பது கூட மார்க்கத்துல நன்மை என்று சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால் இந்த காரியத்தை கூட நம்ம செஞ்சக்கூடாது, அற்பமாக கருதிவிடக்கூடாது என்பதை நம்மால் இந்த செய்தியின் மூலமா பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இன்னொரு செய்தியை பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, பொதுவாக இஸ்லாத்துல தர்மம் செய்வதற்கு அதிகமாக வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கு. நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய பொருளாதாரத்திலிருந்து உங்களால் முடிந்த அளவுக்கு என்ன செய்யுங்க, தான தர்மங்கள் செய்யுங்கள். நீங்க பார்க்கலாம், திருமறை குர்ஆன்ல நெடுகிலும் ஏராளமான வசனங்கள் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏழைகளுக்கு கொடுங்க, திக்கற்றவர்களுக்கு கொடுங்க, நாடோடிகளுக்கு கொடுங்க, விதவைகளுக்கு கொடுங்க, கைதிகளுக்கு கொடுங்க, அனாதைகளுக்கு கொடுங்க, பசியால் உழலக்கூடிய பட்டினியில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நீங்க கொடுங்க என்று ஏராளமான வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அன்புக்குரியவர்களே, இப்படி தர்மம் செய்யக்கூடிய நேரத்துல நம்ம என்ன நினைக்கிறோம் சொன்னா, நாம நிறைய தான் கொடுக்கணும், குறைய கொடுக்க கூடாது, குறைய கொடுத்தா நல்லா இருக்குமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சில பேர் நினைக்கிறாங்க, கொடுத்தா நிறைய கொடுக்கணும், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு ஒரு நிலையில இருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, அந்த நிலையில நாம இருக்க வேணாம். நாம என்ன நல்ல எண்ணத்தோடு தூய்மையான எண்ணத்தோடு குறைவாக கொடுத்தாலும் அதை அல்லாஹ் என்ன செய்வான், நிறைவாக ஏற்றுக்கொண்டு அதற்குண்டான கூலியை தருவான். 10 ரூபா நீங்க கொடுக்குறீங்க, நல்ல எண்ணத்துல கொடுக்குறீங்க, அதற்கு அல்லாஹ் என்ன செய்வான், பிரம்மாண்டமான கூலியை தருவான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு, முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகாரில 2891, முஸ்லீம்ல 1335. இந்த செய்தியை நாம பல சந்தர்ப்பங்கள் கேட்டிருப்போம். இருந்தாலும் அவ்வப்போது நம்முடைய உள்ளத்துல நம்முடைய மனசுல அப்பப்ப அதை என்ன செஞ்சுக்கணும், நினைச்சுக்கிட்டே இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, மன் தசத்தக பி அதிலின் தமரத்தின் மின் கஸ்மின் தொய்யிப், எவர் முறையான சம்பாத்தியத்தில், நல்ல அந்த வார்த்தையை பார்க்கணும், எவர் முறையான சம்பாத்தியத்தில், முறையான சம்பாத்தியம்னா ஹலாலான சம்பாத்தியம், ஹராமா இருக்கக்கூடாது, இந்த சம்பாத்தியத்துல ஹராம் கலந்துடக்கூடாது. யார் ஹலாலான ஒரு சம்பாத்தியத்துல ஒரு பேரிச்சம்பளத்தின் அளவுக்கு தர்மம் செய்கிறாரோ, ஒரு சின்ன துண்டு தான், சின்ன துண்டு அளவுக்கு தர்மம் செய்தாரோ, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலா யக்பலுல்லாஹு இல்ல தய்யிப், அல்லாஹ் பரிசுத்தமானதை தவிர வேற எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஹராமா சம்பாதிக்கிறாரு, அந்த ஹராமா சம்பாதித்ததுல தான தர்மம் பண்றாரு, அல்லாஹ் ஏத்துக்குவானா? ஒரு காலம் ஏத்துக்க மாட்டான். அப்ப பரிசுத்தமானதை மட்டும்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றாங்க, ஓ இன்னல்லாஹ யதகப்பிலுஹா பி யமீனி, நீங்கள் முறையான சம்பாத்தியத்துல பேரித்தம்பழம் அளவுக்கு அந்த துண்டு அளவுக்கு தர்மம் செய்றீங்க, அது அல்லாஹ் என்ன செய்வான்? தன்னுடைய வலது கரத்தால் அதை வாங்கிக் கொள்வான். நீங்க செய்யக்கூடிய அந்த தர்மத்தை அல்லாஹ் வலது கரத்தால் வாங்கிக் கொள்வான். ஏற்றுக்கொண்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, சும்ம யுரப்பிஹா லி சாஹிபிஹி கமா யுரப்பி அஹதக்கும் ஃபலுவஹு ஹத்தா தகுன மிஸ்லல் ஜபல். பிறகு நீங்கள் உங்கள் குதிரை குட்டியை வளர்ப்பதை போல, ஒரு சின்ன குதிரை குட்டி இருக்கு, அதை நீங்க வளர்க்குறீங்க, வளர்த்தா பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வளர்ந்து நிற்கும். அது மாதிரி அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த தர்மத்துடைய நன்மையை மலை போல அல்லாஹ் ஆக்குவான். நீங்க கொடுத்தது என்னது? சின்ன பொருள் தான், ஒரு பேரிச்சம் அளவு தான், நீங்க பழம் அளவுக்கு தான் தர்மம் செஞ்சிருக்கிறீங்க. அல்லாஹ் அதை என்ன செய்வான்? மலை அளவுக்கு பிரம்மாண்டம் ஆக்கி அதற்குண்டான கூலியை உங்களுக்கு தருவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, எதையும் நாம் அற்பமா கருதிட வேண்டாம். பள்ளிவாசலுக்காக வந்து கேட்க வராங்க, ஒருத்தர் பசியில, கடுமையான பசியில இருந்து ஒரு சாப்பாடு கேட்கிறாரு. உங்களால முடிந்தா ஒரு 2 இட்லி, ஒரு 2 புரோட்டா, ஒரு சின்ன சிற்றுண்டி நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னா அதற்கு அல்லாஹ் என்ன செய்வான்? பிரம்மாண்டமான கூலியை தருவான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க. இந்த செய்தியின் மூலமாக சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இறுதியா ஒரு செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அதாவது நற்காரியங்கள் பல இருக்கு, நிறைய இருக்கு, எதையுமே நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, லேசா எடை போட்டுறாதீங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு, புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு 2891 செய்தியாக. இதுக்கு முன்னாடி அறிவித்த செய்தி வந்து புகாரில 1410வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான் மாத்தி சொல்லிட்டேன், கவனமா கேட்டுக்கங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குல்ல சுலாமா அலைஹி சதகா குல்ல யௌமின், மனிதனுடைய ஒவ்வொரு மூட்டுக்காகவும், மனிதனுடைய ஒவ்வொரு மூட்டுக்காகவும் ஒவ்வொரு நாளும் தர்மம் செய்வது அவன் மீது கட்டாயமா இருக்குது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனுஷனை படைச்சு அந்த மனிதனுக்குள்ள என்ன செஞ்சிருக்கிறான்? ஏராளமான செட்டப் வச்சிருக்கிறான், ஏராளமான மூட்டுகளை வச்சிருக்கிறான். இந்த மூட்டுக்கெல்லாம் சரியா இயங்குவதனால தான் மனுஷன் செய்ய முடியுது, நம்மளால இயங்க முடிகிறது. இந்த மூட்டுக்கள்ல ஜாயிண்ட்ல பிரச்சனை வச்சிருந்தீங்களே, நம்மளால இயங்க முடியாது. ஒவ்வொரு மூட்டு இருக்குது, ஒவ்வொரு மூட்டு கரெக்டா இயங்கிட்டு இருக்குது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்த ஒவ்வொரு மூட்டுக்காகவும் ஒவ்வொரு நாளும் தர்மம் செய்வது அவன் மீது கட்டாயமா இருக்கிறது. நன்றி செலுத்துவது மூலமாக சொல்லி காட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க, யுஈனு ரஜுல ஃபீ தாபத்திஹி யுஹாமிலுஹு அலைஹா. அதாவது எல்லா நாளும் எல்லாத்தையும் தர்மம் பண்ண முடியாதுல, நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன காரியங்கள் இருக்கா இல்லையா, இது உங்களுக்கு தர்மம் செய்த நன்மை ஆயிடும் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒருவரை வாகனத்தில் ஏற்றி விடுவது, வயசானவங்க கஷ்டப்பட்டு நிக்கிறாங்க, பஸ்ல ஏற முடியாம, ஒரு வாகனத்தில் ஏற முடியாம நிக்கிறாங்க, அப்படி நின்னாங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருக்க கூடாது. அவர்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, அந்த வாகனத்தில் ஏற்றி விடுவதற்கு நீங்கள் உதவுங்க. இது என்னது, உங்களுக்கு தர்மமாகும். அல்லது அவ் எர்ஃபவு அலைஹா மதாஹு சதகா, அல்லது அவங்களுடைய பயண சுமைகளை, ஒருத்தர் தான் இருப்பாரு, ஒரு 5 மூட்டை பயண சுமை இருக்கும், ஏத்துறதுக்கு சிரமப்படுவாரு, நீங்க என்ன செய்யலாம், அந்த பயண சுமைகளை ஏற்றி விட்டால் அதுவும் என்னது, சதக்காவாகும், தர்மமாகும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, ஒல் கலிமத்து தய்யிப், நல்ல வார்த்தையிலும், நல்ல வார்த்தை, அழகான வார்த்தை நீங்க பேசினா அதுவும் என்னது, உங்களுக்கு தர்மமாகும். வகுல்ல ஹுத்துவத்தின் எம்சிஹா இல ஸலாத்தி சதக்கா. இப்ப நாம தொழுகைக்கு வந்திருக்கிறோமா இல்லையா, வீட்டிலிருந்து கிளம்பி பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறோமே, இப்படி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய தொழுகைக்காக பள்ளியை நோக்கி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டும் உங்களுக்கு தர்மம் செய்த நன்மை அல்லாஹ் தருவான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க கடைசியா, வதல்லு தரீக்கின் சதகா. வழி தெரியாம ஒருத்தர் முழிச்சிட்டு இருக்கிறாரு, எங்க போறது, நம்ம போகக்கூடிய இடம் தெரியலன்னு முழிச்சிட்டு இருக்கிறாரு, இவருக்கு நீங்கள் வழிகாட்டினால், நீங்கள் தேடக்கூடிய இடம் இங்க இருக்கு, வழி தெரியாதவருக்கு நீங்கள் வழிகாட்டினால் அதுவும் உங்களுக்கு என்னது, சதகா, தர்மம் செய்த நன்மையாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் சின்ன காரியங்கள் தான், ஆனா இதுக்கு என்ன இருக்குது, ஏராளமான நன்மை, தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருவான் என்று மார்க்கத்தில் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கு. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப நன்மையான காரியங்கள் எதையும் நாம் என்ன செய்ய வேண்டாம், அற்பமாக கருதிவிட வேண்டாம். அதை உள தூய்மையோடு பேர் ஆர்வத்தோடு அல்லாஹ் இதற்கு கூலியை தருவான் என்ற ஒரு எண்ணத்துல சின்ன நன்மையான காரியமா இருந்தாலும் அதை செய்யக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். அதற்குண்டான கூலிகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே நமக்கு பிரம்மாண்டமா தருவான் என்பதை நம்பிக்கை வைத்து வாழக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அப்படிப்பட்ட நற்காரியங்கள் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.